வணக்கம். மஞ்சி மலை மனிதன் என்ற பெயர்ல வந்திருக்கக்கூடிய உண்மை கதை இது. தனி ஒருவராக, வசதியும் கிடையாது, உபகரணங்களும் கிடையாது, ஒரே ஒரு உளி, ஒரு சுத்தியல், இதை வச்சு ஒரு மலையை பிளந்து பாதை அமைத்திருக்கிறாரு. இருபத்தி இரண்டு வருடங்கள் தனியாக போராடி பாதையை அமைச்சிருக்கிறாரு. இது உண்மை சம்பவம். அவரோட பேரு மஞ்சி. அவருடைய பெயராலேயே அந்த சாலை இன்று அழைக்கப்படுகிறது. அந்த படம் எப்படி வருதுன்னா, ஒரு குழந்தை திருமணம் நடக்குது. கடக்க முடியாத அந்த மலையை ஒரு காரணத்துக்காக அந்த பையன் கடக்க வேண்டியதாயிருது. அவரு வெளியூருக்கு போயிடுறாரு. பிற்பாடு ஒரு தடவை பல வருடங்கள் கழிச்சு வர்றாரு. அதே பெண்ணை தான் சந்திக்கிறாரு. அது அப்புறம்தான் தெரியுது. அந்த பெண்ணை நேசிக்கவும் செய்கிறாரு. அந்த பெண்ணுக்கும் இவர் மேலே ஒரு விருப்பம் இருக்கு. ஒரு சின்ன தாஜ்மஹால் மாதிரியான ஒரு பொம்மையை கொடுப்பாரு. இப்போ அந்த பொண்ணு கேட்பா, தாஜ்மஹால் இவ்வளோ சின்னதாக இருக்குமான்னு. இல்லை இல்லை, இந்த மலையை மாதிரி பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். இது ஒரு முக்கியமான காட்சி, ஒரு குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை மாதிரி. இந்த பெண்ணுடைய தகப்பனுக்கு வந்து திரும்ப இந்த பையனோட அனுப்ப மனசு இல்லை. நீ வந்து சாப்பாடுக்கு வழி இல்லாத ஆளுன்ற மாதிரி சொல்லிடுவார். ஆனால் இந்த பெண்ணை கூட்டிகிட்டு அந்த பையன் ஓடிடுவார், அந்த தசரத் மஞ்சி. இப்போ ஓடும்போது அந்த பொண்ணு வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு இவர் பரிசாக கொடுத்த அந்த தாஜ்மஹாலையும் தூக்கிட்டு ஓடி வருவார். ஓடி வரும்போது ஒரு இடத்துல தடுக்கி விழுந்துருவா அந்த பெண்ணு. விழுந்த பொண்ணு அடிபட்டு வலிச்சு அழணும்ல, சிரிப்பா. என்னன்னு பார்த்தா கையில் அந்த தாஜ்மஹாலை உடையாம பாதுகாத்திருப்பா அப்படி விழும்போது கூட. இது ஒரு குறியீட்டு காட்சி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பிற்பாடு இந்த பெண்ணு இரண்டாவது முறையாக கர்ப்பமாக இருப்பா. அப்போ மலையில வந்து உணவு எடுத்துட்டு வருவா தசரத்துக்காக. மஞ்சிக்காக உணவு எடுத்துட்டு வரும்போது கால் ஸ்லிப் ஆயிரும். ஸ்லிப் ஆகி மலையில இருந்து கீழே விழுந்துருவா. அப்ப வெகு தூரத்துக்கு அவளை கட்டிட்டு தூக்கிட்டு போவாங்க. மலை, பாதை கிடையாது, எங்கேயோ இருக்கும் மருத்துவமனை. அதனால என்ன ஆயிரும்னா, குழந்தையை காப்பாற்ற முடியும், மருத்துவர்களால அந்த பெண்ணை காப்பாற்ற முடியாது, இறந்து போயிடுவா. தன்னுடைய மனைவிக்கு இப்படி நேர்ந்ததற்கு இந்த மலைதான காரணம், இனிமே யாருக்கும் இப்படி நேரக்கூடாதுன்னு சொல்லி அந்த காதலினுடைய உத்வேகத்துல அவர் பாதை அமைப்பார். அப்போ ஊர்ல உள்ள எல்லாருமே அவர் பைத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அந்த தாஜ்மஹாலை சொல்லும் போது இவ்வளோ சின்னதான் கேட்கல, இல்லை இல்லை இந்த மலை மாதிரின்னு சொல்லுவாரோ, அந்த மலையை இப்போ வந்து உடைச்சு பாதை அமைக்க தொடங்குவார். ஒரு உளி, ஒரு சுத்தியல், இதை கொண்டு இருபத்தி இரண்டு வருடங்கள் தனி நபராக போராடுவார். கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபது அடி நீளத்திற்கு மலையில தனி ஒரு நபராக பாதை அமைச்சிருவார். ஒரு பத்திரிகையாளர் தொடர்ந்து இவரை பேட்டி எடுக்க வந்துட்டே இருப்பாரு.
ஒரு தடவை உங்களை ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்பாரு. manjhi சொல்லுவார், நீ ஏன் ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு. அவர் சொல்லுவார், அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலைன்னு. இந்த மலையில பாதை அமைப்பதை விட அது கஷ்டமானதான்னு கேட்பாரு. அந்த ஆள் அதுக்கப்புறம் சொந்தமாக பத்திரிக்கை ஆரம்பிச்சிருவார். இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் நம்மை நாமே பல தடவை ஒப்பிட்டு பார்த்துட்டே இருப்போம். இருபத்தி ரெண்டு வருடமாக ஒன்றுமே இல்லாமல் போராடினாரு, மலையில பாதை அமைச்சாரு, அதை விட இது கஷ்டமானதா என்ற கேள்வி வந்துட்டே இருக்கும். அந்த பத்திரிகையாளரோட நம்ம ஒப்பிட்டுக்கிட்டே இருப்போம். முன்னேறிய பெரும்பாலானவர்களை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு தனித்த ஏதாவது திறமையோ கிஃப்ட்னு சொல்றாங்கல்ல, வரமோ இருக்குதா அப்படின்னா நல்லா போய் நெருங்கி பார்த்தா அப்படி ஒண்ணுமே கிடையாதான். ஆனா எப்படி அவங்க முன்னேறினாங்க அப்படின்னா, அப்படி முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் அவங்கள்ட்ட இருந்தது, மற்றவங்கள்ட்ட இல்லை. முயற்சி திருவினையாக்கும் அப்படின்றதும் எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் அப்படின்றதுக்கும் இந்த படம் சரியான உதாரணம். ஒரு தடவை ஏதோ பாறையில் ஒரு சவுண்டு உசு உசுன்னு வந்துட்டே இருக்கும். அது என்னன்னு போய் எடுத்து பார்ப்பாரு. ஒரு பாம்பு காலை குத்திரும், கட்டவரல்ல. பயங்கரமாக இருக்கும் அந்த காட்சி. தனிமை, மலை, பாம்பு கொத்திருது. அப்படியே அவருக்கு பார்வை மங்க தொடங்கும். வேட்டியை கிழிச்சு அந்த கட்டவரலை கட்டிட்டு உளியை வச்சுட்டு சுத்தியலால் கட்டவரலை வெட்டி துண்டிச்சிருவார். இவர் வந்து பாம்பு கடியிலிருந்து மீண்டார் இல்லையா, ஆனால் விஷ மனிதன்ட்ட இருந்து மீள முடியாது. ஏன்னா படிப்பறிவும் இல்லை. இவரை வச்சு இவருக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை, அதாவது இந்த பாதை அமைப்பதற்காக அரசு தந்த பணத்தை இன்னொருத்தர் எடுத்திருப்பார். எடுத்தது மட்டும் இல்லை, இவர் போய் கேட்கும்போது பெரிய தகராறே பண்ணுவார். இதுக்கப்புறம் இவர் சொல்லுவார், சரி அப்போ டெல்லிக்கு போய் கேட்டுக்கலாம் அப்படின்னு. இவருக்கு தெரியாது ட்ரெயினில் டிக்கெட் எடுத்துட்டு தான் போகணும்னு. பிரைம் மினிஸ்டரை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் டிடிஆர் தள்ளி விட்டுருவார் அவரை. இந்த பிளாட்ஃபார்மில் இருக்கிற ஒருத்தர் வந்து அவருக்கு ஆறுதலாக ஒரு டீ கொடுப்பாரு. அவர் சொல்லுவார், நான் டெல்லிக்கு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், காசு இல்லை, ட்ரெயினில் எப்படி போவேன்? இல்லை இல்லை நான் நடந்து போகலான்ட்டு இருக்கேன். ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் எப்படி நடப்ப? இல்லை எனக்கு தேவை, அதனால் நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி நடந்தே டெல்லிக்கும் போயிடுவார். இந்த காலகட்டத்தையே ரொம்ப வேகமான ஒரு யுகமாக சொல்கிறாங்க. கடைசியாக பொறுமை அப்படின்றது ஒன்று இல்லாமல் போயிடுது. ஆனால் இயற்கை அப்படி இல்லை. என்னமும் செடி மரமாகி அதிலிருந்து பூ வந்து காய் வந்து பழம் வந்து இப்படித்தான் காலமும் கணிகிறது. நாம் எப்படி இருந்தாலும் இயற்கை இப்படித்தான் இருக்கு. இப்படிப்பட்ட இயற்கையினுடைய விளைச்சலை சாப்பிட்டு வளரக்கூடிய மனிதனும் இயற்கையினுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டே ஆக வேண்டும். காத்திருத்தல் என்பது வெற்றிக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. இதை இந்த படம் அப்படியே நிரூபிக்கும். வயதாயிருச்சு, எந்த மனிதனுடைய ஆதரவும் இல்லை, ஒருவேளை இதை நிறைவேற்ற முடியாதோ அப்படின்னு நினைக்கும் போது அவனுடைய காதல் மனைவி கற்பனையில வந்து இல்ல உன்னால முடியும் அப்படின்னு சொல்லுவார். அந்த நேரத்துல ஜனங்களினுடைய ஆதரவும், முதல்ல எதே மக்கள் இவர் பைத்தியம் அப்படின்னு சொன்னாங்களோ அதே மக்கள் இவரை வந்து ஒரு மகானாக கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. ஜன சமூகத்தினுடைய ஆதரவு நேர்மையாக போராடக்கூடியவனுக்கு கடைசியில கிடைச்சே தீரும் அப்படின்றது இந்த படத்தில் தெரியும். ஊக்கம் உடையக்கூடிய நேரத்துல எல்லாமே சாதகமாக வந்து அந்த பாதை அமைக்கப்படும். சாதாரண மனிதனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு கல் தடுக்கிருச்சுன்னா கூட சகுனம் சரியில்லை, தடங்கலாச்சு, எதையாவது சொல்லி ஒரு சிறு கல் தடுக்கி ரத்தம் வந்தாலே அந்த வேலையை தொடர மாட்டான். ஆனா மனித சக்திக்கு முன்னாடி மலை கூட ஒரு சிறு கல்தான் அப்படின்றத உணர்த்தக்கூடிய படம் தான் மஞ்சி. வணக்கம்.